இன்றைக்கி எனக்கு வந்த 2 பார்சல், அதில் ஃபஸ்ட்டு ஒன் இந்த வீடியோவில் பார்க்கலாம், நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் வந்து நெய் மிளகாய், அதுக்கப்புறம் வந்து அந்தி மந்தாரைன்னு சொல்லுவாங்க, அந்த 4 மணி பூ அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த விதைகள் அனுப்பியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் செம்பருத்தி கட்டிங்ஸு அதுவும் அனுப்பியிருந்தாங்க, என்ன கலருன்னு தெரியல. அப்புறம் கேசவர்தனி, இதுக்கு முன்னாடி இதெல்லாம் அனுப்பியிருந்தாங்க. நான் சில செடிகள் வளர வச்சேன், சிலது வந்து காஞ்சு போயிடுச்சு, அதனால் திரும்பியும் அனுப்பி வச்சுருக்காங்க. வெற்றிலை, நாட்டு வல்லாரை, அதுக்கப்புறம் வந்து பூனை மீசை அந்த கீரை, அப்புறம் சக்கரவர்த்தியில் பர்பிள் கலர், அப்புறம் நார்மல் கலர், அது ரெண்டுமே வந்து கொடி வந்து கட்டிங்ஸ் அனுப்பி வச்சுருக்காங்க. அந்த பர்பிள் கலர் அவங்க அனுப்புனது இன்னும் என்கிட்ட நல்லா தான் வளர்ந்து வந்துட்டுருக்கு. இதில் வந்து நிறைய பிளான்ட் வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. அது என்னென்னு சொல்லிட்டு சில பிளான்ட்டுக்கெலாம் எனக்கு பேரே தெரியல. நான் நடவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வளரும்போது உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த பாக்ஸை பார்த்தோன்னே இந்த வீடியோ எடுக்கும்போதே என் பசங்க ஐ ஸ்வீட் பாக்ஸ் ஏதோ சாக்லேட் வந்திருக்கு சாக்லேட் வந்திருக்குன்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் அதெல்லாம் இல்லைடா, எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்கடா அப்படின்ட்டு திறக்க முடியாமல் எப்படியோ திறந்து.